அவர் சிறுபான்மை மக்களினுடைய முகம் என்றும் நம்ம கருத முடியாது. ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாஜக எதிர்ப்பு என்று கொள்கை ரீதியாக அவர் சொல்லிக் கொண்டாலும் அவருடைய களமாக இருக்கக்கூடிய ராமநாதபுரத்தில் தேவர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி இனி அதிமுகவுக்கு வராது என்று திட்டவட்டமாக அவர் தெரிந்து கொண்டார். வட மாவட்டத்தில் வன்னியர் கட்சிங்கிறாங்களா, பாட்டாளி மக்கள் கட்சி, அது மாதிரி கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவுண்டர் கட்சி அதிமுக மாறிடக்கூடாதுங்கிற விமர்சனங்களை முன்வைக்கிறார். இதையெல்லாம் செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி கேட்கல. edappadi palanisamy இந்த அறிவுரைகளை ஆலோசனைகளை கேட்பதற்கு தயாரா இல்லை. மதமாற்ற தடை சட்டம் என்கிற ஒரு கருப்பு சட்டத்தை வந்து jayalalitha அவர்கள் வந்து அதை கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்த போது அதை ஆதரித்து anwar raja பேச சொன்னாங்க.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
anwar raja மாதிரி ஆளே போறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம இந்த கட்சியில இருந்து என்ன பண்ண போறோம்ட்டு இரண்டாம் கட்டத்தில் இருக்கிறவர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து இது வந்து கரை சேராது. நம்ம ஒரு டைட்டானிக் கப்பலில் தான் உட்காந்துருக்கோம், இது மூழ்கிரும். anwar raja குதிச்சிட்டாரு, இந்த கப்பல்ல இருந்து தப்பிச்சிட்டாரு. ஜெயக்குமாருக்கு வந்து தொடர்ந்து வந்து அரசியல் செய்வதில் பெரிய சிக்கல் இருக்கிறது. சிறுபான்மை மக்களின் வாக்கு வங்கியை புறக்கணித்து விட்டு அவரால் அரசியல் செய்ய முடியாது. sellur raju நான் திமுகவுக்கு வர்றேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் anwar raja அவர்கள் ஏற்கனவே பாஜக கூட்டணி குறித்து ஒரு சர்ச்சையான கருத்துக்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் அதிமுகவுடைய ஒரு முக்கியமான முகம், ஒரு சிறுபான்மையினுடைய முகமாக இருக்கக்கூடிய anwar raja இன்னைக்கு திமுகவில் இணைஞ்சிருக்கிறாரு. முதல்ல யார் அந்த anwar raja, அவருடைய கட்சி திமுக இணைஞ்சிருக்கிறதை எவ்வளவு முக்கியத்துவமானதாக பார்க்குறீங்க?
தன்னுடைய மாணவ பருவத்திலேயே இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே கலந்து கொண்டு அங்கிருந்து திராவிட இயக்க அரசியலை தீவிரமாக பின்பற்றியவர் தான் anwar raja. அன்வர் ராஜாவினுடைய குடும்பம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பனையூரிலே வந்து ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு வணிக குடும்பத்திலே வந்து அவர் பிறக்கிறார். மிகப்பெரிய அளவிலே வந்து கல்வி கற்றவர். அவர் வந்து ஒரு கல்லூரி பேராசிரியராக இருக்க வேண்டியவர். அந்த அளவுக்கு படித்தவர், பண்பாளர். எம்ஜிஆர் மீது அவருக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு உண்டு. அந்த காலகட்டங்களில் திமுகவில் இருக்கிறவர்கள்லேயே எப்படி ஒரு அரசியல் கட்சிகளுக்குள்ளே சில அணிகள் இருக்கிறதோ அது மாதிரி வந்து எம்ஜிஆரினுடைய ஒரு ரசிகராகவும் கட்சிக்காரராகவும் இருப்பவர்கள் அதிகம். அப்படி எம்ஜிஆர் அவர்கள் தனியாக கட்சி தொடங்குகிற காலகட்டத்திலே அவருக்கு மிகப்பெரிய தூணாக விளங்கியவர். ஏனென்றால் தென் மாவட்டங்களிலே வந்து திமுக ரொம்ப வலிமையான சக்தி. ராமநாதபுரம் ஒன்றுபட்ட ராமநாதபுரம் மாவட்டம் என்று சொல்வார்கள். அதாவது பிரிக்கப்படாத ராமநாதபுரம் மாவட்டத்திலே பின்னால் தான் சிவகங்கை மாவட்டமாக, விருதுநகர் மாவட்டமாகலாம் பிரித்தாங்க. ஒன்றுபட்ட ராமநாதபுரம் மாவட்டமாக இருந்தபோது திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகளாக எஸ்.எஸ். தென்னரசு, தா. கிருஷ்ணன் என்று ஒரு பெரிய வரிசை இருக்கிறது. தமிழச்சி தங்கபாண்டியனுடைய அப்பா தங்கபாண்டியன், வே. தங்கபாண்டியன், இந்த மாதிரியான பெரிய அரசியலாளர்கள் எல்லாம் அன்றைக்கு வந்து களத்திலே தீவிரமாக இயங்கிய காலகட்டத்திலே திமுகவுக்கு எதிராக அதிமுக தோன்றிய போது அரசியல் நடத்துவது என்பது எளிதான விஷயம் அல்ல. அந்த அரசியல் களத்திலே வந்து வென்றவர் இவர். அவர் வந்து ஊராட்சி மன்ற தேர்தலிலே வந்து வெற்றி பெற்று ஒன்றிய பெருந்தலைவர் என்று சொல்வார்கள், யூனியன் சேர்மனாக எல்லாம் வெற்றி பெற்றவர். அதிமுகவினுடைய தொடக்க காலத்திலே, எம்ஜிஆர் கட்சி தொடங்குகிற காலத்திலே இருந்து இன்றைக்கு வரைக்கும் தீவிரமான விசுவாசி. அவர் சிறுபான்மை மக்களினுடைய முகம் என்றும் நம்ம கருத முடியாது. ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் முக்குலத்தோர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சமூகம் வந்து ஒரு பெரிய தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கிறது. இஸ்லாமியர்களும் ஒரு கணிசமாக இருக்கிறார்கள். ஏறத்தாழ அங்கிருந்து மதம் மாறியவர்கள் தான், மறவர் சமூகத்திலிருந்து மதம் மாறியவர்கள் தான் அந்த பகுதி இஸ்லாமியர்களே கூட. அப்போ ஒரு ஒரு உறவு முறை சார்ந்து தான் அங்கு இருப்பார்கள். அவருடைய அரசியல் மாற்றத்துக்கு மிக மிக முக்கியமான காரணம் என்பது பாஜக எதிர்ப்பு என்று கொள்கை ரீதியாக அவர் சொல்லிக் கொண்டாலும் அவருடைய களமாக இருக்கக்கூடிய ராமநாதபுரத்தில் தேவர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி இனி அதிமுகவுக்கு வராது என்று திட்டவட்டமாக அவர் தெரிந்து கொண்டார். எப்படி தெரிந்து கொண்டார் என்றால், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இரட்டை இலை சின்னத்திலே அதிமுக காரர் நிற்கிற போது ஓபிஎஸ் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வந்து வெற்றி பெறவில்லையே தவிர வெற்றிக்கு மிக அருகிலே சென்றுதான் தோற்றார்.
ம்.
ஏறத்தாழ 3.5 லட்சம் வாக்குகள் பெற்று 34% வரைக்கும் வாக்கு வங்கியிலே வந்துதான் அவர் வந்து தோல்வியை தழுவினார். ஆனால் இரட்டை இலை டெபாசிட்டே பறி போய்விட்டது.
ம்.
அப்ப அந்த சமூகத்தினுடைய வாக்கு வங்கி இனி வந்து வராது என்பது ஒரு பக்கம். anwar raja தான் பிறந்திருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய அந்த சமூகத்தினுடைய வாக்கும் பாஜக பக்கம் வந்து கூட்டணியின் வழியாக அதிமுகவுக்கு வந்து சேராது என்கிற போது அரசியலிலே அவருடைய களம் என்பது அவருக்கு ஒரு மிகப்பெரிய இழந்து நிற்கிறார்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அப்படி ஒரு சூழல் அங்கு வந்ததற்கு பின்பு இவர் கொள்கை ரீதியாக கடந்த காலங்களிலே வந்து பாஜக வந்து ஏற்கனவே அதிமுகவோடு கூட்டணி கண்டிருக்கிறது. அது jayalalitha காலத்திலே கூட்டணி கண்டிருக்கிறது. கடந்த தேர்தலில் கூட அவங்க சட்டமன்றத்தில் கூட்டணி கண்டிருக்காங்க. அப்படி பல களங்களை அவர் பார்த்தவர். இப்போ ஏன் அவரால் அதை தாங்கிக்கிற முடியலைன்னா, பாஜக தலைமையில் அதிமுக கூட்டணி. இதற்கு முன்பு மோடியா லேடியா என்று கேட்ட jayalalithaவாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்பு வாஜ்பாய் அரசை தலைகுப்புற கவிழ்த்திய காலகட்டமாக இருந்தாலும் சரி, பல காலகட்டங்களிலே அதிமுக தான் முதன்மை சக்தி.
ம்.
பாஜக அதை பின்பற்றக்கூடிய இடத்துல ஒரு துணை சக்தியாக இருந்தது.
ம்.
இன்றைக்கு பாஜக என்கிற அரசியல் கட்சி வந்து அதிமுக என்கிற பிரதான கட்சியை விழுங்க பார்க்கிறது. இப்ப இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா என்கிற ஒரு கோபம் அவருக்கு ஒரு தார்மீகமான ஒரு கோபமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்லை, அதான் இப்போ நயினார் நாகேந்திரன் சொல்லும்போது ஏற்கனவே பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்குதானே, இப்போ என்ன புதுசாக இவர் சொல்றாரு அப்படின்ற ஒரு பார்வை நயினார் நாகேந்திரன்ட்டே வெளிப்படுது.
இல்லை, நயினார் நாகேந்திரனுக்கு வந்து வேறு வழி இல்லை, அவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அவர் அப்படிதான் பேச வேண்டும். இவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவை இதுவரைக்கும் பாஜக கண்ட்ரோல் பண்ணது கிடையாது. jayalalitha காலத்தில் அதிமுக வந்து கண்ட்ரோல் பண்ணது கிடையாது. யார் பாஜக வந்து ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக மாறியதே கிடையாது. பாஜக அதிமுகவை வந்து கட்டுப்படுத்துகிற இடத்திலே வந்து கடந்த காலங்களிலே இல்லை. edappadi palanisamy கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவிற்கு இடம் கொடுத்து இப்ப அதை பார்த்து பயப்படுகிற இடத்திற்கு வந்து விட்டார்.
இல்லை, edappadi palanisamy யை பொறுத்தவரை எங்கள் தலைமையில தான் ஆட்சி, கூட்டணி ஆட்சிக்கு இடம் இல்லை அப்படிங்கிறது நேற்று கூட்டத்திலேயே தெளிவுபடுத்திட்டாரு. இருந்தாலும் இப்போது ஒரு விலகி போவதற்கான ஒரு காரணமாக இதை பயன்படுத்துறாரா?
இல்லை, விலகி போவதற்கான காரணமாக அவர் பயன்படுத்தலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து பாஜக குறித்து கடுமையான விமர்சனங்களை எல்லாம் அவர் முன்வைத்தார். அதனால கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டார். இப்போ மறுபடியும் ஏன் கட்சியில வந்து 2023 சேர்ந்தார் அப்படின்னா, பாஜகவை விட்டு நாங்கள் வெளியில வரப்போறோம், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே நாங்கள் வெளியில வரப்போறோம் என்று அதிமுகவினுடைய தலைமையில இருந்து அன்வர் ராஜாவுக்கு அழைப்பு கொடுத்தார்கள்.
ஆமா.
நீங்க வாங்க அப்படின்னு அழைப்பு கொடுத்தார். அதை நம்பி தான் அவர் போனார். அப்ப நம்பி போனதுக்கு பின்பு அவர் வந்து இனிமே வந்து அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து விட்டது, இனி ஒரு நாளும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது என்று பலமுறை வீரவசனத்தை வந்து பழனிசாமி அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார். அதே மாதிரி எஸ்டிபியினுடைய மாநாட்டிலேயும் கூட இப்பொழுது மட்டுமல்ல எப்பொழுதுமே பாஜகவோடு கூட்டணி கிடையாதுன்னு சொன்னார்ல. இப்படியெல்லாம் பேசி கொண்டிருந்தவர் மறுபடியும் என்ன காரணத்திற்காக, நான் என்ன கேட்கிறேன், அதிமுகவினுடைய செயற்குழுவை கூட்டி, பொதுக்குழுவை கூட்டி, நிர்வாக குழுவை கூட்டி, மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் எல்லாரும் சேர்ந்து பாஜக வேணும்னு முடிவெடுத்திருந்தா பரவாயில்ல. யாருக்குமே சொல்லாம கொள்ளாம டெல்லிக்கு போனாரு. வந்து அங்கே அதிமுக அலுவலகத்தில் வந்து செப்பனிட போறேன், அங்கே வந்து கதவு சரியா மாட்டிருக்கான்னு பார்க்க போறேன், ஜன்னல் நல்லா இருக்கான்னு பார்க்க போறேன்லாம் சொன்னார்ல. சொல்லிட்டு அமித்ஷாவை வந்து திடீர்னு பார்த்தார். அப்ப நான் ஓனரை தான் பார்க்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து திடீர்னு நடந்துகிட்டார். அமித்ஷாவை பார்க்க வந்ததை காலையிலேயே தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிப்படுத்திட்டார். ஆனால் இவர் ரகசியம் காத்து சாயங்காலம் வரைக்கும் மாலை பொழுதுக்கு பின்பு தான் அவர் வந்து சந்திப்பதற்கான அந்த விவரங்களை வெளியிட்டாங்க. அப்ப எதற்காக வந்து பாஜக கூட்டணியில விட்டு வெளியே வந்தோங்கிறதுக்கும் விளக்கம் இல்லை, ஏன் போனாங்கிறதுக்கும் விளக்கம் இல்லை. சரி, வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மோடி வேணுமா வேண்டாமான்னு தேர்தல் நடந்துச்சுல, அப்போ மோடியினுடைய ஆட்சி மோசமானது, பாஜக ஆட்சி வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஆட்சி என்றும் விமர்சிக்கவே இல்லை. அப்பையும் கூட ஸ்டாலின் அவர்களை தான் விமர்சித்தார். அப்போ அதை மக்கள் ஏற்கலை. நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு படுதோல்வியை அவங்க அடைஞ்சாங்க. அதனால அவருடைய நிலைப்பாடு என்பது கொள்கை சார்ந்ததாக இல்லை.
இல்ல, இப்ப ஏற்கனவே வந்து அதிமுக பொறுத்தவரை இஸ்லாமிய ஓட்டு வங்கி ஒரு முக்கியமான ஒண்ணு அந்த கட்சியை பொறுத்தவரையும். ஏற்கனவே எஸ்டிபிஐங்கிற கூட்டணியில் இருந்த ஒரு இஸ்லாமிய கட்சி அவங்களும் இப்போ வெளியே போயிட்டாங்க. கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த ஒரு முகங்காக இருக்கக்கூடிய anwar raja, இன்னும் தமிழ் மகன் ஹுசைன், ஜவஹர் அலி, இன்னும் 2 பேர் தான் இருக்காங்க. இப்படி ஒரு இஸ்லாமியர்களே கோர் ஓட்டு வாங்கி, அதான் இப்போ கோர் ஓட்டு வங்கியா இருக்கும்போது இப்போ இஸ்லாமியர்கள் ஒரு சிறுபான்மையினர்லையும் வெளியே போயிட்டு இருக்காங்கன்னா அதிமுகவுடைய இது பாதிப்பு ஏற்படுது எடப்பாடி உணரலையா?
இல்லை, ஜவஹர் அலிக்கு ஒத்த ஓட்டு தான், அவருக்கு பின்னாடி அமைப்பு இல்லை. சிறுபான்மை மக்கள் வந்து அதிமுகவை முழுமையாக நம்பியது என்பது வரலாற்றிலேயே கிடையாது. கோயம்புத்தூர் குண்டுவெடிப்புக்கு பின்பு அப்பாவிகளையும் சேர்த்து சிறையில் அடைத்து விட்டார்கள் என்கிற கோபமும், சோதனை இடுகிறோம் என்கிற பெயரில் சாமானிய இஸ்லாமியர்கள் மீது நடத்தக்கூடிய காவல்துறையினுடைய அத்துமீறல்களை அன்றைய பாஜக கூட்டணியிலே திமுக இருந்தபோது மட்டும் இஸ்லாமிய சமூகம் வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு முறை திரும்பி இருக்கிறது. அப்படி தான் பார்க்கணுமே தவிர திமுக வேறு, இஸ்லாமிய சமூகம் வேறு என்று இரண்டாக பார்க்க முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியலில், அதாவது உணவுல வந்து அரிசியும் பருப்பும் எப்படி எப்போவுமே ஒரு சம விகிதத்தில் எப்போவுமே உணவுல இருக்குமோ அது மாதிரியான போக்கு தான் வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கும் திராவிட இயக்கமாக இருக்கக்கூடிய திமுகவுக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை வந்து குறைந்தபட்சமாக வந்து வாக்கு வங்கியை வந்து எம்ஜிஆர் காலத்தில் மத துவேஷம் இல்லாத காலத்தில் ஒரு வாக்கு வங்கி இருந்தது. ராஜா முகமதுன்னு ஒருத்தர் அமைச்சராகவே இருந்திருக்கிறாரு. அது மாதிரியான போக்கு வந்து தொடக்க காலத்தில் எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் இருந்திருக்கிறது. எம்ஜிஆரும் இஸ்லாமிய சமூகத்தினருடைய பெரிய ஆட்களோட எல்லாம் நல்லுறவுல இருந்தாருங்கிற ஒரு காலகட்டம். ஆனால் jayalalithaவிற்கு ஒரு வலதுசாரி முகம் வந்து இருந்தது. அது அரசியலிலே எடுபடவில்லை என்பதற்காகத்தான் மாற்றிக்கொண்டாரே தவிர, இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், மதமாற்ற தடை சட்டம் என்கிற ஒரு கருப்பு சட்டத்தை வந்து பாஜக ஆளுகிற மாநிலங்களில் மட்டுமே இருக்க வேண்டிய சட்டத்தை வந்து அது அங்கு கூட தவிர்க்க வேண்டிய சட்டத்தை கொண்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் jayalalitha அவர்கள் வந்து அதை கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்த போது அதை ஆதரித்து anwar raja பேச சொன்னாங்க. 2001 காலகட்டங்களில், 2001 2006 காலகட்டங்களில் வந்துச்சு இந்த சட்டம். அதை ஆதரித்து anwar raja அவர்களை வந்து சட்டப்பேரவையிலே பேச சொன்னாங்க. அவர் அதுக்கு ஆதரவாக பேச வேண்டிய கட்சியினுடைய கட்டாயத்தில் இருந்தார். ஆதரவாக தான் பேசினார். பேசினதற்கு பின்பு அவருடைய ஜமாத்தில், அவருடைய பனையூர் ஜமாத்தில், அவருடைய பிறந்த ஊரில் இருக்கக்கூடிய ஜமாத்தில் அங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் எப்படி நீங்கள் இந்த மாதிரி பேசலாம், சொந்த சமூகத்துக்கு துரோகம் இழைக்கலாமா என்று ஒரு நோட்டீஸ் அவருக்கு அனுப்புகிறாங்க. அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, அதற்கு வருத்தம் தெரிவித்து ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுக்குறாரு. நான் வந்து விருப்பப்பட்டு பேசலை, என்னுடைய கட்சியினுடைய முடிவுக்கு கட்டுப்பட வேண்டிய சூழலில் இருக்கிறேன், என் கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளர் ஒரு அறவேக்காடு, அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க என்றே அவர் குறிப்பிடுறார். இந்த வார்த்தையை குறிப்பிடுறார். இதை வந்து என்ன செஞ்சிருக்கான், யாரோ ஒருத்தன் கூட இருக்கிறவன் டைப் அடிக்கிற இடத்துல இருந்தானா எவனும் தெரியல, ஒரு ஜெராக்ஸை எடுத்து jayalalithaவுக்கு அனுப்பிட்டான். கட்சிக்குள்ளேயே உட்கட்சி பூசலில் யாரோ ஒருத்தர் இதை பயன்படுத்தி jayalalithaவுக்கு அனுப்பின உடனே jayalalitha அவரை அமைச்சர் பதவியிலும் தூக்கி எறிந்தார்கள். தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக அப்போ கூட சமூகத்தினுடைய நலன் கருதி தான் அவர் அமைச்சர் பதவியிலும் தூக்கி எறியப்பட்டார். அதற்கு பின்பு கூட அவர் கட்சிக்கு எதிரான நடவடிக்கையில் அவர் ஈடுபடலை. அமைதி காத்து அவர் வெறும் எம்எல்ஏ மட்டும் இருக்கார். இவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இவர் எதுவுமே பண்பாடாக நடந்துக்கிறாரு, மோசமாக ரியாக்ட் பண்ணலை, கட்சிக்கு எதிரான நடவடிக்கையில் அவர் இல்லை என்று தெரிந்து கொண்டு, உளவுத்துறை மூலமாக தெரிந்து கொண்டு மீண்டும் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று jayalalitha விருப்பப்பட்டு அவரை அழைக்கும் போது, இல்லைம்மா எனக்கு வேணாம் அமைச்சர் பதவி, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவே இருந்துக்கிறேன் என்று அதை மறுத்தவர் anwar raja.
ஓ, இல்லை, அது அதிமுக அமைச்சர்கள் அப்படின்னா சில ஊழல்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு எந்த கரைகளும் இவர் மேலே கிடையாதுல்ல.
இல்லை, இவர் மேலே வந்து நீங்கள் வந்து அவர் கொள்ளையடிச்சாரு, அபகரிச்சாரு, சொத்தை அபகரிச்சாரு, ஆட்டையை போட்டார், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது காரணம் அதான் நான் சொல்றேன்ல, அண்ணாவை பார்த்து அரசியலுக்கு வந்தவர்கள், கடந்த கால திராவிட இயக்க கோட்பாட்டு அரசியலிருந்து வந்தவங்கெல்லாம் வந்து வழியில வந்து மாறினவர்கள் போல வந்து இருப்பவர்கள் வந்து ஒரு சிலர் தான். பெரும்பாலானவர்கள் வந்து கொள்கை வழிபட்டவர்கள். அதனால் வணிக அரசியல் மாதிரி நீங்கள் வந்து, அதாவது கட்சி அரசியலை கமர்ஷியலாக மாற்றிக்கொண்டவருங்கிற அந்த குற்றச்சாட்டெல்லாம் அந்த anwar raja மேலே கிடையாது. அந்த பகுதி மக்கள் மேலேயும் பேரன்பு கொண்டவர், அந்த மக்களோட மக்களாக பழகக்கூடியவர், எலைட் அரசியல்வாதி கிடையாது, எல்லாரோடையும் சகஜமாக பழகக்கூடியவர். ஏன்னா அந்த கள அரசியலை எனக்கு அது அருகில் இருக்கிற ஊர் என்பதனால, ராமநாதபுரம் மாவட்டம் இருந்ததுனால எனக்கு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை தொடங்கி அவருடைய கட்சி அரசியல் வரைக்கும் எனக்கு வெளிப்படையாக தெரியுங்கிறனால சொல்கிறேன்.
இன்னொன்று சார், இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் அன்வர் ராஜாவை தொடர்ந்து பல அதிமுகவுடைய பல பேருக்கு வந்து இந்த குமுறல் இருக்கு. அதாவது நீங்க சொன்ன மாதிரி எம்ஜிஆரை பார்த்து மோடியா லேடியா அப்படின்னு கேட்டால் jayalalitha அம்மையார்லாம் பார்த்து வந்தவங்க இன்னைக்கு பல பேர் வந்திருக்கிறாங்க. முதல் பாயிண்டா நீங்க anwar raja வந்தால் இன்னும் பல பேர் வரலாம் அப்படின்றாங்க. அந்த மாதிரி வேற யாரும் அதிமுகக்குள்ள இருக்காங்களா?
ஜெயக்குமாருக்கு வந்து தொடர்ந்து வந்து அரசியல் செய்வதில் பெரிய சிக்கல் இருக்கிறது.
ம்.
சிறுபான்மை மக்களின் வாக்கு வங்கியை புறக்கணித்து விட்டு அவரால் அரசியல் செய்ய முடியாது.
ம்.
sellur raju நான் திமுகவுக்கு வர்றேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார் என்று சில தகவல்கள் கசிகிறது. அதனால் அதிமுகவின் முக்கியமான தளபதிகளாக இருக்கிறவர்கள் பல பேர் நமக்கு வந்து அதிமுகவே வேணாங்கிற மனநிலையில் இருக்கிறாங்க. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல பேர் எனக்கு சீட்டே வேணான்னா, ஜெயிக்காத கட்சியில் ஜெயிக்காத குதிரையில் எதுக்கு பந்தயம் கட்டணும் அப்படின்னு அதிமுகவுக்கு நாடாளுமன்ற சீட்டு கிடைக்காதான்னு போட்டி போட்டது போய் எங்கே நம்மளை வேட்பாளரை அறிவிச்சிருவாங்களோன்னு சொல்லி பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடுன கதையெல்லாம் போன நாடாளுமன்ற தேர்தலில் வந்தது.
ம். ம்.
இப்போ பாஜகங்கிற ஒரு கட்டுச்சோத்துக்குள்ள பெருச்சாளி மாதிரி பாஜகவை தேவையில்லாமல் கொண்டு வந்து இழுத்து வந்து அதிமுகவுக்கு கட்டமைப்பு இருக்கிறது, வாக்கு வங்கி இருக்கிறது, அந்த கட்சிக்கென்று செல்வாக்கு கூட இருக்கிறது, சில தனிப்பட்ட தலைவர்களின் செல்வாக்கெல்லாம் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது.
ம். ம்.
செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, நீங்கள் வந்து பிரிந்து சென்றவர்களையெல்லாம் இணைத்து, ஓபிஎஸ்ஐ இணைத்து, டிடிவி தினகரனை இணைத்து, சசிகலாவை இணைத்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி இருந்தா இந்த கட்சியினுடைய கூட்டணிக்கு சில கட்சிகள் கூட வந்திருப்பாங்க.
ம். ம்.
பங்காளிகளோட இருக்கிற சண்டையில பகையாளியோட போய் உறவாடுறாரு இவர், ஒற்றை தலைமைங்கிற பேர்ல.
ம். ம்.
இவர் இனிமே தலைவராக இருப்பாரானே தெரியாது. 2026க்கு பின்பு edappadi palanisamy தலைமை பதவியில் இருப்பாரானே தெரியாது. ஏன்னா படுதோல்வி அடைஞ்சிட்டாருன்னு வச்சுங்க, அதுக்கான வாய்ப்பு அதிகம். படுதோல்வி அடைஞ்சிட்டாருன்னா அரசியலில் வந்து இதோட அதிமுகவினுடைய இது வந்து சாப்டர் க்ளோஸ் ஆயிரும்.
ம்.
அதனால வந்து அதிமுகவுக்கு வேறொரு தலைமை வேண்டும் என்கிற குரல் வந்து அடுத்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இல்லை, இப்போ என்ன நீங்கள் சொன்னதுலேருந்தே வரேன். இப்போ அன்வர் ராஜாவை பொறுத்த வரைக்கும் நேரடியான எதிரி திமுக, அதிமுகங்கிறது நேரடியாக திமுக எதிர்ப்புலேருந்து வந்தவங்க. இப்போ அதை தாண்டி பல கட்சிகள் இருக்கும்போது ஏன் இவருடைய ஆப்ஷன் வந்து திமுகவாக இருந்தது? ஏன் மற்ற கட்சிகள் இவருடைய ஆப்ஷன் இல்லாததுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
ஒரு திராவிட இயக்கத்தினுடைய பாரம்பரியத்திலிருந்து அந்த கருத்தியலிருந்து வந்த ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு திராவிட இயக்கம் பழுதுபட்டு கிடக்கிறது, அதை சரி செய்யறதுக்கு முயற்சி பண்றாரு. அதிமுக என்கிற கட்சியை சரி கட்டணுங்கிறதுக்கு தான் அவர் முயற்சி பண்றாரு.
ம்.
பல முறை அவர் பல கருத்துக்களை வெளியிடுறாரு.
ம்.
நிர்வாகத்தில் நேரடியாகவும் சொல்றாரு, இதே மாதிரி நிலைமை போச்சுன்னா கட்சி மோசமாக போயிடும் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் அவர் சொல்றாரு.
ம்.
ஓபிஎஸ்க்கு கிடைக்கிற ஓட்டுலாம் வந்து இதை வந்து நம்முடைய பெரிய பின்னடைவு காரணமாக இருக்கிறது. ஏன்னா தென் மாவட்டங்கள் முழுக்கவே தேவர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி என்பது பெரிய பலமாக கடந்த காலங்களில் அதிமுகவுக்கு இருந்தது. அந்த வாக்கு வங்கி சிதறடிக்கப்படுகிறது அப்படிங்கிறப்ப அந்த கட்சிக்கு பின்னடைவு. இப்போ எப்படி வட மாவட்டத்தில் வன்னியர் கட்சிங்கிறாங்களோ பாட்டாளி மக்கள் கட்சி, அது மாதிரி கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவுண்டர் கட்சி அதிமுக மாறிடக்கூடாதுங்கிற விமர்சனங்களை முன்வைக்கிறார். இதையெல்லாம் செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி கேட்கல. edappadi palanisamy இந்த அறிவுரைகளை ஆலோசனைகளை கேட்பதற்கு தயாரா இல்லை.
ம்.
வழக்குல இருந்து நம்ம மாட்டிடக்கூடாது, அமலாக்கத்துறையிட்ட சிக்கிடக்கூடாது, நம்ம வந்து வருமான வரித்துறையில சிக்கிடக்கூடாது, இரட்டை இலையை வந்து தேர்தல் ஆணையம் பிடுங்கிடக்கூடாது, பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நம்மளை யாரும் அகற்றிடக்கூடாது, இந்த தன்னை தற்காத்து கொள்ளுகிற அந்த முயற்சியிலேயே edappadi palanisamy தன்னுடைய எனர்ஜி இருக்கிறாரே தவிர கட்சியை காப்பாற்றுகிற இடத்துலயே அவர் இல்லை.
ம்.
தன்னை காப்பாற்றுவதற்கு தான் முயற்சிக்கிறார்.
ம். இப்ப அன்வர் ராஜாவுடைய திமுக போய் சேர்ந்திருக்கிறதுங்கிறது அதிமுகக்கு என்ன மாதிரியான லாஸ் அல்லது திமுகக்கு எந்த மாதிரியான ப்ளஸ், ரெண்டையும் சொல்லு.
சிறுபான்மை மக்களினுடைய நம்பிக்கைக்குரிய அரசியல் இயக்கமாக திமுக தான் திகழ்கிறது என்பதற்கு வலு சேர்க்கிற விதமாக அன்வர் ராஜாவின் குரல் வந்து பெரிய அளவில் எடுபடும். அவர் வந்து ஒரு ஆரம்ப நிலை அரசியல்வாதி அல்ல. அவர் வந்து ஒரு நீண்ட பாரம்பரியம். அவருக்கு 77 வயதாகுது. அவர் மிக நீண்ட கால அரசியல் அனுபவம் கொண்டவர். அவர் அதிமுகவிலேயே ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்த அரசியல் அனுபவம் கொண்டவர். அவருடைய அரசியல் வாழ்க்கை என்பது மிக நீண்ட பயணமாக இருக்கிறதுனால நம்பிக்கைக்குரிய அரசியல்வாதி. மக்கள் மத்தியில் வந்து நீங்கள் சொல்ற மாதிரி எந்த ஊழல் குற்றச்சாட்டுகளோ அதிருப்திகளோ இல்லாத ஒரு அரசியல்வாதி. அவர் வந்தது திமுகவுக்கு ப்ளஸ்.
ம்.
மைனஸ் என்னன்னா, anwar raja மாதிரி ஆளே போறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம இந்த கட்சியில இருந்து என்ன பண்ண போறோம்ட்டு இரண்டாம் கட்டத்தில் இருக்கிறவர்கள் பாஜகவினுடைய விசாரணை வளையத்திற்குள் சிக்காமல் எந்த பிரச்சனைக்குள்ளேயும் மாட்டாம இந்த கட்சியில இருக்கிறவங்களும் இருக்காங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் வந்து இது வந்து கரை சேராது. நம்ம ஒரு டைட்டானிக் கப்பலில் தான் உட்காந்துருக்கோம், இது மூழ்கிரும், anwar raja குதிச்சிட்டார் இந்த கப்பல்ல இருந்து தப்பிச்சிட்டாரு என்று சொல்லுகிற போது போக்கிடமாக தமிழ்நாட்டில் வேறு அரசியல் கட்சிகளை நோக்கி போக வேண்டிய இடத்துல வேறு எந்த கட்சியுமே வலிமையா இல்லையே. மற்ற கட்சியெல்லாம் இப்போ தவெக அறிமுக நிலையில் இருக்குது, இன்னும் என்ன பர்சன்டேஜ் தெரியாமல் இருக்குது. இப்போ தான் பால்வாடிக்கு போயிட்டு இருக்கு தவெக. இது அதனால் மற்ற கட்சிகள்னு பார்க்கும்போது இப்போ பிஜேபி வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு எதிரான கட்சியாக இருக்குது, நலத்திட்டங்கள் இல்லாத கட்சியாக இருக்குது, தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிரான கட்சியாக இருக்குது.
ம்.
அப்போ வேறு கட்சியிலே இல்லை, போக்கிடத்திற்கு வேற இல்லை.
ம்.
அதனால் திராவிட இயக்கம் சார்ந்தவர்களுக்கு திமுகவில் ஏற்கனவே ஒரு விமர்சனம் இருக்கிறது. அதிமுகலேருந்து வந்தவர்கள் தான் ஜொலிக்கிறாங்க. சேகர்பாபுலேருந்து ஏவா வேலுலேருந்து பல பேரை வந்து அப்படி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, செந்தில் பாலாஜி வரைக்கும்.
ம்.
அதனால் அந்த லிஸ்ட்டு அதிகமாயிரும் போல இருக்குது. அதிமுக லிஸ்ட் வந்து திமுகக்குள்ள அதிகமாயிரும் போல இருக்குது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு திமுக அவர்களை வரவேற்கிறது.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.